கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போகலாமா? அந்த வண்டி இடிக்கிற மாதிரி ஃபாஸ்ட்டாக போகலாமா? அந்த பஸ் இடிக்கிற மாதிரி ஃபாஸ்ட்டாக போங்க, நல்லா ஃபாஸ்ட்டாக ஓட்டுங்க. இப்போ எமர்ஜென்சி ஒரு வண்டி வந்துச்சு ஃப்ரண்ட்டில், ஸ்டாப் பண்ணுறாங்க, நம்மளும் ஸ்லோ பண்ணணும். கிளச் அண்ட் பிரேக் எப்படி கொடுப்பீங்க?
Clutch, clutch slowly.
First clutch, second half brake ஸ்லோவாக கொடுக்கணும். Speed okay. பேக்கில் பாருங்கள், இந்த பாருங்கள் சைடில், ஓகேவா? க்ரீனில் இருக்கா? ஆனால் பஸ் வருது. கொஞ்சம் பிரேக்கில் வாங்க லைட்டாக. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஓகே போகலாம். லெஃப்ட் கொஞ்சம் லைட் தான்.
Straight, straight.
ஆமாம், ஸ்ட்ரைட்டாக போகணும். கொஞ்சம் லெஃப்ட்டில் வந்துடுங்க. காடி பாருங்கள் லெஃப்ட்டில். இந்த ஆட்டோ இருக்குது, செகண்ட் கியர் ரிமூவ் பண்ணணும். என்ன பண்ணணும்? கிளச் அண்ட் பிரேக்கு அது எப்படி பண்ணணும்? ஃபுல் கிளச்சு மூவ் பண்ண வேணாம், லைட்டாக வெயிட் பண்ணணும். ஸ்டீரிங் மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணணும், ஃபோக்கஸ் பண்ணணும். லெஃப்ட் லைட்டாக, லெஃப்ட் லைட்டாக ஃபோக்கஸ். இப்போ ஸ்ட்ரைட்டாக போக போகிறோம். ஸ்டீரிங் லைட்டாக. செகண்ட் வந்து நியூட்ரல் பண்ணி சைடில். ஓகே, லைட்டாக வெயிட் பண்ணணும். லைட்டாக வெயிட் பண்ண வண்டி வரல, கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போய்டும். இந்த ஹேண்டை வந்து மேலே வைங்க. அப்படி வைங்க, புரியுதா? கம்ஃபர்ட்டாக இருக்கும். இம்ப்ரூவ் பண்ணுங்க, லைட்டாக இம்ப்ரூவ் பண்ணி race stop, single hand, third gear. இப்போ ஒன்லி ரேஸ் மட்டும்தான். ரேஸ் வந்து கொஞ்சம் அங்குட்டி வச்சு கொடுங்க. நிச்ச இதோட நிச்ச, இதோட நிச்ச, பெடல் நிச்ச. இது ஓகே. நம்ம ஸ்லோவாக போகிறோம். செகண்டில் போகிறோம். அங்கே ஃபஸ்ட்டு தேவைப்படுது. அப்படி கிளச் ஆனேன் ஆச்சா. அதுக்கப்புறம் தான் கிளச்சை ஸ்லோவாக ரிமூவ் பண்ணணும். கிளச்சு மட்டும் மிஸ்டேக் ஆகுது கொஞ்சம் கொஞ்சம். ஓகேவா? கொஞ்சம் கன்ஃபியூஸ் இருக்குது, வேற ஒன்றும் இல்லை, புரியுதா? அந்த வண்டிட்டு ஓட்டிட்டு நீங்கள் இந்த வண்டியில் வரும்போது கொஞ்சம் மிஸ்டேக். சரிங்க, முஷ்கில். உட்காராம். Anjana Pranjal.
Pranjal.
Okay, first gear, hand brake, belt டால் சைடு பெல்ட் போட்டுருங்க. அந்த கீ எடுத்துருங்க. இவங்க வந்து இந்த வண்டியை ஓட்டினது கிடையாது, ஃபஸ்ட் டைம் வந்து இந்த வண்டியை ஓட்டுறாங்க. இவங்க ஸ்விஃப்ட் ஓட்டிருக்காங்க. அது கொஞ்சம் டீசல் வண்டி, இது பெட்ரோல் வண்டி. இது சம்டைம் கிளச்சு மிஸ் हो जाएंगे, கேர்ஃபுல்லி கிளச் நிற்காங்க. ठीक है, क्लच बराबर है ना? लाइट क्लोज करो क्लच, गाड़ी ऑन कर दो, लाइट हाँ போகலாம் side. Next second gear side. Okay, ஸ்லோவாக எடுங்க, ஸ்லோலி மூவ் பண்ணுங்க. ஃபஸ்ட் அண்ட் செகண்ட் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக, நெக்ஸ்ட்டு வந்து அகைன் அகைன் கொஞ்சம் ஸ்பீட். இப்போ நெக்ஸ்ட்டு தேர்டு கியர் ஸ்லோவாக, ஸ்டீரிங்கு ஸ்லோவாக அப்படியே.
ரேஸ் ஸ்டாப் பண்ணிட்டு புஷ் பண்ணுங்கள் ஹேண்டை. ரைட்டாக ரைட்டாக ரைட்டில் ஹேண்ட் புஷ் பண்ணுங்கள். இன்னும் ரைட்டில் புஷ் பண்ணுங்கள். பேக்கில் பாருங்கள் புஷ் பண்ணும்போது. இப்போ லெஃப்ட்டில் புஷ் பண்ணும்போது லெஃப்ட்டு பாருங்கள், லெஃப்ட்டு பாருங்கள், நல்லா புஷ் பண்ணுங்கள். லெஃப்ட்டில் கொஞ்சம் மிஸ் ஆகுது. ஸ்டீரிங் அட்ஜஸ்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் இந்த வண்டி ஓட்டுறாங்க இவங்க, ஸ்விஃப்ட் ஓட்டுறதுனால கொஞ்சம் மிஸ் ஆகுது, வேறு ஒன்றும் இல்லை. இப்போ நீங்கள் ஸ்ட்ரைட்டாக போகலாம். கொஞ்சம் இந்த லெஃப்ட் லைனில் வந்துடுங்க. போதும் போதும், லைட்டாக அட்ஜஸ்ட் பண்ணுங்கள். ஓகே. காடியனா ஆகே வண்டி இருக்குது.
ம்.
அப்போ பிரேக், லைட்டாக பிரேக், கிளச். இப்போ செகண்ட் கியரு, ஸ்டேரிங் லைட்டாக. செகண்ட் வந்து நியூட்ரல் பண்ணி சைடில் சைடில். ஓகே, லைட்டாக லைட்டாக வெயிட் பண்ணு, லைட்டாக வெயிட் பண்ணு, மூவ் பண்ண வேணாம், லைட்டாக வெயிட் பண்ணு. ஸ்டேரிங்கை மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணு, ஃபோக்கஸ் பண்ணு. லெஃப்ட் லைட்டாக, லெஃப்ட் லைட்டாக ஃபோக்கஸு. இப்போ ஸ்ட்ரெயிட்டாக போக போகிறோம். நீங்கள் என்ன பண்ணுங்கள், கொஞ்சம் லைட்டாக மீடியமாக போகணும். Speed okay. பேக்கில் பாருங்கள், இந்த பாருங்கள் சைடில். ஓகேவா? க்ரீனில் இருக்கா?
ஆ.
ஆனால் பஸ் வருது. கொஞ்சம் பிரேக்கில் வாங்க லைட்டாக. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஓகே, போகலாம். லெஃப்ட்டில் கொஞ்சம் லைட்டாக.
ஸ்ட்ரெயிட்டா?
ஆமாம், ஸ்ட்ரைட்டாக போகணும்.
ஸ்ட்ரெயிட்.
கொஞ்சம் லெஃப்ட்டில் வந்துடுங்க. காடி பாருங்கள், லெஃப்ட்டில், கொஞ்சம் ரைட்டில். ஸ்பீடு ஓகே தான், பட்டு தேர்டு கியருக்கு கொஞ்சம் பெட்டர். லைட்டாக இம்ப்ரூவ் பண்ணுங்கள், ஸ்பீடு இம்ப்ரூவ் பண்ணுங்க, லைட்டாக இம்ப்ரூவ் பண்ணி race stop, single hand, third gear, third gear, clutch கரெக்டாக, ஸ்டேரிங் கொஞ்சம் லைட்டாக போங்க, அவசரம் இல்லை, மெதுவாக போங்கண்ணா. கொஞ்சம் லெஃப்ட்டில் வந்துடுங்க. ரைட்டில் வண்டி வரல, கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போயிடுங்க. இந்த ஹேண்டை வந்து மேலே வைங்க. அப்படி வைங்க, புரியுதா? கம்ஃபர்ட்டாக இருக்கும். லைட்டாக, அவ்வளோதான். கொஞ்சம் லைட்டாக பெண்டு, கொஞ்சம் ஸ்லோவாக போங்க, கொஞ்சம் ஸ்லோவாக. இப்போ லெஃப்டில் இண்டிகேட்டர் போடுங்க, இண்டிகேட்டர் லெஃப்ட்டு. அப்படியே கிளச் அண்ட் பிரேக்கில் லெஃப்ட் வாங்க. வந்துட்டீங்களா? ஸ்லோ பண்ணுங்க லைட்டாக, பிரேக்கு லைட்டாக. ஓகே. இப்போ next second gear, clutch correct proper clutch போட்டு செகண்ட் கியர் லைட்டாக லூஸ் பண்ணுங்க. கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக லூஸ் பண்ணுறீங்கள, அது கிளச்சை மட்டும் லைட்டாக லூஸ் பண்ணுங்க.
ம்.
அதான், வேறு ஒன்று. ரைட்டில் பாருங்கள், கொஞ்சம் லெஃப்ட்டு, ரேஸ் கம்மி பண்ணிவிட்டு கொஞ்சம் லெஃப்ட் லைட்டாக. ஓகே, கொஞ்சம். இப்போ லைன் ஓகே, அட்ஜஸ்ட் பண்ணிட்டு லைட்டாக கொடுங்க ரேஸ். பேக்கில் பார்த்துக்கோங்க, பேக்கில் பார்த்துட்டு லைட்டாக கொடுங்க. இப்போ தேர்டு கியர் கிளச்சு, ஆனால் கிளச்சை ஸ்லோவாக எடுக்கணும். ஓகே.
ம்.
இப்போ பாருங்கள், இண்டிகேட்டர் ஆஃப் பண்ணிவிடுங்க, ஹார்ன் கொடுங்க, பிரேக் லைட்டாக வாங்க, பிரேக் லைட்டாக. அப்போ லைட்டாக லூஸ் பண்ணுங்க, அவ்வளோதான் அவ்வளோதான். இப்போ லெஃப்ட்டு லைட்டாக அகெயின். ஓகே. இப்போ லைட்டாக லூஸு, ஸ்டீரிங் கண்ட்ரோல், லைன் உள்ளே வந்து.
இப்போ ஒன்லி ரேஸ் மட்டும் தான். ரேஸ் வந்து கொஞ்சம் அங்குட்டி வச்சு கொடுங்க. நிச்சய இதோட நிச்சய, இதோட நிச்சய, பெடல் நிச்சய. இது ஓகே, புரியுதா? இப்போ எமர்ஜென்சி இந்த ஆட்டோ இருக்குது, செகண்ட் கியர் ரிமூவ் பண்ணணும். என்ன பண்ணணும்? கிளச் அண்ட் பிரேக்கு.
Clutch.
அது எப்படி பண்ணணும்? ஃபுல் கிளச்சு, லைட்டாக பிரேக்கு அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு கியர் செக் பண்ணணும். Second gear okay. Clutch proper proper, miss ஆகக்கூடாது. கிளச் லைட்டாக லூஸ் பண்ணணும். இப்போ next third gear, clutch only clutch, neutral, third போயிட்டே இருக்கலாம். இப்போ எமர்ஜென்சி ஒரு வண்டி வந்துச்சு ஃப்ரண்ட்டில், ஸ்டாப் பண்ணுறாங்க, நம்மளும் ஸ்லோ பண்ணணும். கிளச் அண்ட் பிரேக் எப்படி கொடுப்பீங்க?
Clutch brake.
First clutch, second half brake ஸ்லோவாக கொடுக்கணும்.
Clutch slowly.
கொடுங்க. செகண்ட் ஹாஃப் பிரேக் ஸ்லோவாக கொடுத்து ஸ்டீரிங் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு செகண்ட் கியரை கரெக்டாக போடுங்க, மிஸ் பண்ணாமல். ஓகே, பார்த்து பார்த்து. இப்போ தேர்டு கியர். இப்போ ஸ்லோவாக ஸ்லோவாக கிளச் அண்ட் பிரேக் கொடுங்க, கரெக்டாக கொடுங்க கிளச் பிரேக்.
Mm.
இப்போ செகண்ட் கரெக்டாக எடுங்க, மிஸ் பண்ணாமல் கரெக்டாக எடுத்துகிட்டு பிரேக் லூஸ் பண்ணிவிட்டு கிளச்சை ஆஃப்டர் கிளச்சை ஸ்லோவாக லூஸ் பண்ணுங்க.
Mm.
ஓகேவா? நல்லா லெஃப்டில் வாங்க, அவ்வளோதான். மிரர் பார்த்துக்குங்க, ஸ்லோவாக போகிற வண்டி கொஞ்சம் லெஃப்டில் வாங்க, ரேஸ் ஸ்டாப் பண்ணிவிட்டு வாங்க.
Mm.
கொஞ்சம் லெஃப்டில் அப்படியே ஸ்டேரிங் வந்து அங்கே பெண்ட் ஆகுதா, லைட்டாக அட்ஜஸ்ட் பண்ணுங்க அப்படியே. இன்னும் கொஞ்சம் லைட்டில் ரைட்டில் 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 ரைட்டில். இப்போ லெஃப்ட் லூஸு, கொஞ்சம் லெஃப்ட்லேயே வந்துடுங்க, கொஞ்சம் லெஃப்ட்லேயே வந்துடுங்க, கொஞ்சம் கொஞ்சம் பார்த்து பார்த்து. ஓகேவா? கொஞ்சம் லெஃப்ட்லேயே வாங்க. இப்போ நம்ம ஸ்லோவாக போக போகிறோம், செகண்டில் போகிறோம், அங்கே ஃபஸ்ட்டு தேவைப்படுது.
Mm.
அபி கிளச் ஆன ஆச்சோ.
Mm.
நெக்ஸ்ட்டு பிரேக் ஸ்லோவாக வரணும். சைடில் வந்துட்டு ஃபஸ்ட்டு கியர் சைடில் போடுங்க, சைடில் போடுங்க, சைடில் சைடில் ஃபஸ்ட்டு கியர் சைடு மேலே மிஸ் ஆகுது. கிளச்சு வந்து ப்ராப்பராக இல்லை, அதான். ஓகே, லைட்டாக கிளச் லூஸ் பண்ணுங்கள். ஸ்டேரிங்கு இங்கே பாருங்க, பைக் வந்துச்சுன்னா கிளச் புஷ் பண்ணுங்கள் நல்லா. இங்கே பாருங்கள், லெஃப்டில் இங்கே பாருங்கள், ஹேண்ட் சேஞ்ச் பண்ணுங்கள். இந்த ஹேண்டு அந்த ஹேண்டு அந்த ஹேண்டு சேஞ்ச் பண்ணுங்கள், ரொட்டேட் பண்ணி சேஞ்ச் பண்ணுங்கள், அப்படி சேஞ்ச் பண்ணுங்கள், அப்படி லூஸ் பண்ணுங்கள், இன்னும் லூஸ். ஓகே, அகைன் லெஃப்ட்டு. இப்போ ரேஸ் லெஃப்டில் வாங்க. இப்போ செகண்ட் கியர் அட்ஜஸ்ட் பண்ணுங்கள், போகலாம். கொஞ்சம் லெஃப்ட்லேயே வாங்க, அவசரப்படாங்க, லைட்டில் லெஃப்டில் ஸ்லோவாக போங்க. இப்போ third gear. Okay, steering first, steering தான் ஃபஸ்ட்டு, நெக்ஸ்ட்டு கியர். ஓகே, கொஞ்சம் லெக்கு ஃப்ரீயாக வச்சுக்கோங்க. ஓகே, கொஞ்சம் ஸ்லோவாக போங்க. ரெட் லைட்டு க்ரீன் லைட்டாக தெரியல, க்ரீன் தான் இருக்குது, ஆனால் ரெட்டு போட்டாலும் போடுவாங்க.
Very
பேக்கில் பார்த்துக்கோங்க, ஸ்ட்ரைட்டாக போயிடலாம்.
இவங்களுக்கு இந்த வேறு வண்டி ஓட்டினதால கொஞ்சம் இந்த வண்டி கொஞ்சம் கன்ஃபியூஸாக இருக்குது இல்லையா? ஆனால் இப்போ ஒரு 5 மினிட்ஸ் ஓட்டினதுக்கப்புறம் கொஞ்சம் கம்ஃபர்ட்டாக இருக்கா? கொஞ்சம் லெஃப்ட்லேயே வந்துடுங்க. மிரர் பாருங்கள், லெஃப்ட் வரும்போது மிரர் பாருங்கள். ஸ்டேரிங் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க லைட்டாக, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி. ஓகேவா? இப்போ கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போகலாமா? அந்த வண்டி இடிக்கிற மாதிரி ஃபாஸ்ட்டாக போகலாமா? அந்த பஸ் இடிக்கிற மாதிரி ஃபாஸ்ட்டாக போங்க, நல்லா ஃபாஸ்ட்டாக ஓட்டுங்க. ஸ்டீரிங் மட்டும் மிஸ் ஆகக்கூடாது, நல்லா ஃபாஸ்ட்டாக ஓட்டுங்க. ஆ ஓகே. இப்போ பஸ் வந்துச்சு இல்லையா? பிரேக் பண்ணி first brake, second half clutch. Clutch ஃபுல்லாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. ஓகேவா?
ஃபுல் போர்ட் நமக்கு.
ஆ ஃபுல் போடணும். இப்போ gear minus, third gear. Steering கரெக்டாக வாங்க. கரெக்டாக வந்துட்டு அப்படியே ரொட்டேட் பண்ணுங்கள். ஓகேவா? இப்போ லெஃப்டில் போகணும் இல்லையா?
ம்.
மவுண்ட் ரோடு இண்டிகேட்டர் போடுங்க லெஃப்டில். ஆ கிளச்சு கொஞ்சம் புஷ் பண்ணிக்கோங்க, ஃபுல்லாக புஷ் பண்ணிக்கோங்க. பண்ணிட்டீங்களா? பிரேக் பெடல் சேஞ்ச் பண்ணுங்கள். கியரு தேர்ட்லேருந்து செகண்ட் சேஞ்ச் பண்ண போகிறோம். பண்ணுங்கள் செகண்ட் சைடில். ஓகேவா? ஸ்டீரிங்கை நல்லா கொண்டு வந்து அதுக்கப்புறம் தான் கிளச்சை ஸ்லோவாக ரிமூவ் பண்ணணும். கிளச்சு மட்டும் மிஸ்டேக் ஆகுது கொஞ்சம் கொஞ்சம். ஓகேவா? அது மட்டும் ஆகக்கூடாது. கிளச்சை நம்ம புஷ் பண்ணோம் அப்படின்னா இப்படி தான் ரிலீஸ் பண்ணணும். ஆஃப் கிளச்சு ஸ்பீடாக, ஆஃப் கிளச்சு ஸ்லோவாக. லெஃப்டில் வந்துடுங்க. இண்டிகேட்டர் ஆஃப் பண்ணுங்க. Steering third gear, steering control இருக்கணும். Clutch and third gear. Okay, clutch வெளியே, ரேஸ் ஸ்லோ, அவசரப்படாங்க. என்ன ட்ரெயினர் யார்? அப்பாஸா?
ஆமா.
அப்பாஸ் சார் தான் இவருக்கு ட்ரெயின் பண்ணியிருக்காங்க. இவங்களும் கிளாஸ் முடிக்க போகிறாங்க. ஆனால் ட்ரெயினர் வந்து அவங்க அப்பாஸ் சார் தான். நான் இது வரைக்கும் கொடுத்ததில்லை, இதான் ஃபஸ்ட் டைம் கேட்டாங்க, டெஸ்ட்டுக்கு போகணும் அப்படின்னாங்க. அதனால இவங்களை உட்கார வச்சு வீடியோ போட்டிருக்கேன். இப்போ பிரேக் அண்ட் கிளச்சு கரெக்டாக பிரேக் அண்ட் கிளச்சு மூவ் பண்ணலாம். ஏன்னா ஸ்பீடு ஈக்குவலாக இருக்குது தேர்டுக்கு, ஆனால் லைட்டாக தான் மூவ் பண்ணணும். ஓகே போதுமா?
ம்.
ஓகே, லெஃப்டில் வந்துடுங்க. இப்போ brake and clutch, Clutch ப்ராப்பராக இருக்கணும்.
Full clear.
செகண்ட் கியருக்கு, செகண்ட் கியர் 2 மினிட்ஸ் பிரேக்கில் வெயிட் பண்ணி தான் ரிமூவ் பண்ணணும். ஓகேவா? நல்லா லெஃப்டில் வாங்க. No race, only clutch, no race. பார்த்து பார்த்து பார்த்து. கொஞ்சம் அந்த பக்கம். ஓகே ஓகே, கொஞ்சம் இந்த பக்கம் லைட் லெஃப்ட்டு லெஃப்ட் லெஃப்ட்டு. ரைட். இப்போ ரேஸ் ஸ்டாப் பண்ணி clutch third gear. Okay, ஸ்லோவாக ரிமூவ் பண்ணுங்கள். ஓகே, நீங்கள் அப்படியே போங்க. இப்போ ஃபோர்த் கியர் போடலாமா? No race, only race stop clutch fourth. ஆனால் இங்கே பெண்ட் இருக்குது, அப்போ கிளச்சு புஷ் பண்ணிக்கிட்டே பிரேக் பண்ணுங்க, லைட்டாக பிரேக். ஓகேவா? தேர்ட் கியர் அப்படியே பண்ணுங்க. தேர்ட் கியர் பிரேக்லேயே பண்ணுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. Right right right, again left. Okay, left again left again left. Okay, இப்போ ஸ்ட்ரைட்டு. பேக்கில் செக் பண்ணிக்கோங்க. லெஃப்ட் ரைட் மிரர் பாருங்கள், இந்த மிரர் பாருங்கள். லெஃப்டில் லைன் சேஞ்ச் பண்ணாதங்க, லைன் கரெக்டாக ஈக்குவலாக போங்க, நார்மலாக போங்க. கொஞ்சம் ஷேக்கிங் இருக்குது, ஓகே, லைட்டாக இருக்குது. ஃபோர்த்து கியர் போடுங்க, நோ ரேஸ். இப்போ தேர்ட் போடும்போது பிரேக் அண்ட் கிளச் வாங்க. ஆனால் ஸ்டீரிங் கரெக்டாக இருக்கணும், மிஸ் ஆகக்கூடாது. ஓகேவா? பிரேக் அகைன் புஷ் பண்ணிக்கங்க, ஏன்னா லோடு ஹெவியாக இருக்குது. ஸ்பீடு சைடில் வந்துடுங்க. ஆட்டோ இருக்கா? பிரேக் அண்ட் கிளச்சு செகண்ட் போட்டுருங்க. இப்போ கிளச் லேட்டாக ரிமூவ் பண்ணுங்க, பிரேக் மட்டும் ரிமூவ் பண்ணுங்க, கிளச்சு லேட்டாக ரிமூவ் பண்ணுங்க, அவ்வளோதான். இண்டிகேட்டர் லெஃப்ட்டில் போட்டுக்கோங்க, அப்படியே லெஃப்ட்டில் வந்துடுங்க. இப்போ பிரேக் அண்ட் கிளச்சு டைட்டாக பண்ணுங்க. Brake and clutch first gear, first gear, brake wait பண்ணுங்க, பிரேக் வெயிட் பண்ணுங்க.
Brake full.
ஃபர்ஸ்ட் கியர் போடுங்க, ஃபர்ஸ்ட் கியர் அப்படியே அப்படியே ஸ்டாப் பண்ணுங்க. என்ன மிஸ்டேக்கு?
கிளச் போடு.
கிளச் போடலாம். உங்களுக்கு மிஸ்டேக் ஃபுல்லாக கிளச் தான், off clutch mistake தான். மற்றபடி ஸ்டீரிங் லைட்டாக தான் மிஸ் பண்ணுறீங்க, ஆனால் வண்டி நல்லா ஓட்டுறீங்க. ஓகேவா? இப்போ வண்டி ஆஃப் ஆச்சுல்ல, கிளச்சை புஷ் பண்ணிவிட்டு அப்படியே ஸ்டார்ட் பண்ணுங்க. ஸ்டார்ட் பண்ணிட்டு பிரேக்கில் வெயிட் பண்ணுங்க. எதுக்கு தெரியுமா? நம்ம டேர்னிங்கில் வந்து வண்டி ஸ்டாப் பண்ணிட்டோம். அப்போது இப்போ லேட்டாக ஸ்டேரிங் வந்து ஃப்ரண்ட்டில் போயிடுச்சு, நமக்கு பிஃபோராக வரணும் இல்லைங்க. அப்போ என்ன பண்ணுங்கள், ஸ்டேரிங்கை 2 டைம்ஸ் சேஞ்ச் பண்ணுங்க. ஓகே. இப்போ பிரேக்கும் கிளச்சும் லைட்டாக சாத்துமே.
ரிலீஸ்.
இது ஓகே, இது ஓகே வந்துச்சா? இப்போ லூஸ் பண்ணுங்க அந்த பக்கம் 2 டைம்ஸ். ஓகே ஓகே, லெஃப்டில் வந்துடுங்க, லெஃப்டில் வந்துடுங்க. Clutch and brake, clutch and brake, அப்படியே ஸ்டாப். ஓகேவா? கொஞ்சம் கன்ஃபியூஸ் இருக்குது, வேற ஒன்றும் இல்லை, புரியுதா? அந்த வண்டிட்டு ஓட்டிட்டு நீங்கள் இந்த வண்டியில் வரும்போது கொஞ்சம் மிஸ்டேக்ஸ் வரும், அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, சரியா?
கன்ஃபியூஷன்.